வணக்கம் மித்ரா அடியே அவினாசி ஜோதிலிங்கம் ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து உங்களை எல்லாம் இந்த நல்லதொரு பொழுதிலே சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி இப்போ ஒரு அற்புதமான நட்சத்திரங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம் நம்மளுடைய சேனல்ல வந்து நட்சத்திரங்கள் எப்படி உங்களுக்கு வாழ்வியலை நிர்ணயிக்கிறது எப்படி நீங்க அதுல நகர்ந்துகிட்டு இருக்கீங்கிற முழுமையான விளக்கங்களை சுருக்கி வலிமையை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இதுல இருக்கிற உண்மை அப்படி இன்னைக்கு இருக்கிற நட்சத்திரம் திருவோணம் ஒரு நட்சத்திரங்கள்லயே திரு அப்படின்னு நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் இருக்கும் திருவாதிரை திருவோணம் திருவாதிரைங்கிறது சிவன் நடராஜர் திருவோணம்ங்கிறது பெருமாள் அப்போ ரெண்டு பேர்த்துக்கு தான் அந்த நட்சத்திரத்துக்கு அந்த திருங்கிற பெருமையுடைய நட்சத்திரமாக கருதப்படுது அப்படிப்பட்ட திருவோணத்தில் பிறந்த ஒரு அற்புதமான அன்பர்களுக்கு இந்த நட்சத்திர பலன்களை நான் சமர்ப்பிக்கிறேன் திருவோணம் அப்படிங்கிறது மகர ராசியில ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது அது சனியினுடைய வீடு அங்க சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம்ன்றது சந்திரனுடைய நட்சத்திரம் அப்ப திருவோணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பெருமாளுடைய அம்சம் நமக்கு பக்கத்து மாநிலமான கேரளா தேசத்துல திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு வரக்கூடிய ஓணம் பண்டிகை மிக பிரசித்தி பெற்றது மகாபலி சக்கரவர்த்திக்கும் வாமனர் அவதாரத்துல இருக்கிற பெருமாளுடைய அம்சத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு அது ஒரு கதை ஸ்டோரி அந்த கதையை வந்து நம்ம வேறொரு நிகழ்வுல பார்க்கலாம் இப்ப நட்சத்திரங்களை பத்தி பேசுறதுனால அதை ரத்தின சுருக்கமா நான் முடிஞ்சுக்கிட்டேன் அப்ப திருவோணம்ங்கிறது இந்த மகாபலி சத்ர சக்கரவர்த்தி வந்து மூன்றடி நிலம் பெருமாளுடைய இதுல கேட்டதாகவும் பெரிய பறந்து விரிந்த இந்த இடத்துல மூன்றடி நிலம் இல்லையான்னு மகாபலி அப்படி மேலையும் கிளையும் பார்த்ததாகவும் பெருமாளே வாமன அவதாரத்திலிருந்து மிகச்சிறந்த ஒரு உருவம் எடுத்து வானத்தையும் பூமியும் ஒரு காலால் அளந்து விட்டார் இரண்டு கால்களால் அப்போ அளக்கறதுக்கு இடம் இல்லை மூன்றாவது அடி எங்க இருக்குதுன்னு கேக்கும்போது மகாபலி சக்கரவர்த்தி தலை குனிந்து அவர் கால் மேல இன்னொரு காலை வச்சதாகவும் அது திருவோண நட்சத்திரத்துல ஓணம் பண்டிகையாகவும் கொண்டாடப்படுவதாக ஒரு சின்ன சுருக்கமான செய்தி இன்னும் விரிவா நிறைய இருக்கு நீங்க சுருக்கமான செய்திதான் அதனாலதான் இந்த மகாபலி சக்கரவர்த்தி வணங்கி நிற்பாரு பெருமாள் வாமன அவதாரம் கால தலை வச்சிருப்பாங்க இந்த வாமன அவதாரம் அப்படிங்கிறது வந்து குருவனுடைய அம்சம் ஒன்பது கிரகங்கள் இருக்கும் அதுல வாமன அவதாரம் குரு கிரகத்திற்கு சொல்லப்பட்டது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அவதாரம் ராம அவதாரம்ங்கிறது சூரியனுக்கு சொல்லப்பட்டது இப்படி நிறைய இருக்கு ஒவ்வொரு அவதாரமும் ஒரு ஒரு கிரகத்துக்கு சமர்பிக்க சமர்ப்பிக்கப்படுது அதுல வாமன அவதாரம் வந்து குரு இருக்கு அப்போ யாருக்காவது குரு திசை நடக்குது குரு புத்தி நடக்குது நீங்கள் குருவோட ஆதிக்கமாக இருக்கீங்க குரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா வாமனருக்கு வந்து நீங்கள் அங்கே கோயில் தனியாக இருக்குது அங்கே போய் நீங்கள் நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்போ இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுடைய விஷயம் என்னென்னா உங்களுக்கு வந்து காதினுடைய வடிவம் திருவோணம் மூன்று கால்களுடைய அமைப்பு அதான் அந்த மூன்று அடி நிலம்ங்கிறது மூன்று கா கால்களுடைய அமைப்பு திருவோணம் காதனுடைய வடிவம் கேட்டல் அப்படின்னா திருவோணம்னு அர்த்தம் கேட்கறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா அதுதான் திருவோணத்தினுடைய மருவி சொல் இன்னொரு சொல் கேட்டல் அப்படின்னா திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இயற்கையாகவே அப்சர்வேஷன் பவர் அதிகமா இருக்கும் அவங்க ஒரு விஷயத்த கேட்டாங்கன்னா ஞாபகப்படுத்தி கொஞ்சம் நாள் கழிச்சு சொல்லுவாங்க அன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அப்போ திருமோ திருவோணத்துக்கு வந்து அவ்வளோ பவர் அதனால தான் திருவோணம் நட்சத்திரக்காரங்களை நீங்கள் ஏதாவது திட்டிங்கன்னா அவங்க ரொம்ப நாளைக்கு மைண்ட்லேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க அதான் உண்மை ஏன்னா கேட்டல் சக்தி அவங்களுக்கு அதிகம் மைண்ட்லயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு டைம் வரும்போது நீ அன்னைக்கு என்னை இப்படி பேசினீல்லை இப்போ என்னை இப்படி பேசினீல்லை அப்படின்னு சொல்ல வச்சுரும் அப்போ திருவோணத்துக்கு பாருங்கள் எவ்வளோ சக்தி இருக்குன்னு அப்ப திருவோணம் பெருமாளுடைய அந்த அவதார நட்சத்திரம்ங்கிறது ஒரு அற்புதமான விஷயம் பெருமாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அற்புதமான நட்சத்திரம் திருவோணம் அங்க செவ்வா அடைகிறாரு குரு அடைகிறாரு அது சனியோட வீடு அப்ப யாராவது பாருங்க மகர ராசியில பிறந்தவங்களுக்கு சனி செவ்வாய் இதெல்லாம் பலவீனமாக அறிஞ்சது ஆயிருது வக்ரம் ஆயிருது அப்படின்னா அவங்களுக்கு போராட்டம் அதிகமா இருக்கும் பிரச்சனையா இருக்கும் சனி நல்லா இருக்கு செவ்வாயும் நல்லா இருக்குன்னா ஒரு காலத்துல இந்த மகரம் திருவோணத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில ஒரு உயரத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறது உண்மை இவங்க சனியினுடைய ஆதிக்கம் முழுமையான ஆதிக்கம் சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் எப்படி அவங்க ராசியுடைய அதிபதியே சனீஸ்வரன் தான் அப்ப இவங்க வந்து நீதி நேர்மை தர்மம் ஆஹ் மனிதாபிமானம் இதுகளுக்கு கட்டுப்பட்டவங்க இந்த திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு குரு நீசமடைகிற ராசி திரு மகரம் அப்ப திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க குரு அப்படிங்கிறது என்னன்னா பொருளாதாரம் குழந்தை பணம் அப்ப இந்த விஷயங்களால உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் கண்டிப்பா வரும் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு மன நிம்மதி கட்டுறது மன உளைச்சல் வர்றது இப்போ ஏழரை சனியால பாதிக்கப்பட்டதில் மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரங்க அதிகம் நிறைய போராட்டம் மகரத்தில் வந்து உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இருந்தால் கூட இந்த திருவோணத்தால் பாதிக்கப்பட்ட திருவோண நட்சத்திரக்காரங்க ஏழரையால் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப பயங்கர டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிறத உண்மை இவங்களுக்கு இயற்கையாகவே பிடிவாதம் முன்கோபம் வே ஸ்டெயிட் ஃபார்வேர்டு இவங்கள ஒன்று சொல்லிட்டீங்கன்னா இவங்களால தாங்க முடியாது அதே மாதிரி உழைக்க தயங்க மாட்டாங்க வேலை சொன்னீங்கன்னா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க எந்த வேலையை வேணாலும் சொல்லுங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்களுக்கு வந்து தன்னை அலங்காரம் பண்ணிக்கிறது மேக்கப் பண்றது ரொம்ப பிரியமா இருக்குங்க பிடிக்கும் ஆனா அதுக்கு நேரம் இருக்காது அப்படி மேக்கப் பண்ணாங்கன்னா இவங்க அவ்வளவு அழகா இருப்பாங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருவோணத்துக்கு வந்து அவ்வளவு பவர் இருக்கு அதே போல திருவோணம்ங்கிறது வந்து அங்க செவ்வாய் உச்சமடைகிறதுனால இவங்களுக்கு எப்படியாவது லைஃப்ல ஒரு இடம் நிலம் வீடு வாகனம் ஏதாவது ஒரு இந்த வாகனாதி யோகங்கள் வீட்டு யோகங்கள் கிடைச்சிடும் இவங்களுக்கு இந்த பிடிவாதம் முன்கோபத்தினால நிறைய உறவுகளையும் நண்பர்களையும் இலக்க நேரிடும் அப்ப அதுல நீங்க அவங்க கவனமா இருக்கணும் திருவோண நட்சத்திரக்காரன் அது காலச்சக்கரத்துக்கு பத்தாவது நட்சத்திரம் பத்தாவது பத்தாவது நட்சத்திரம் இல்ல பத்தாவது ராசி மகரம் காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி அது வந்து தொழில் ராசி அப்போ இவங்க மேக்ஸிமம் திருவோணத்தில் பிறந்தவங்க பாருங்க வேலைக்கு போறதை விட சுயதொழில் செய்யணும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு மேனுஃபேக்சராக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப விரும்புவாங்க நீங்கள் ஒருத்தருக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அந்த விஷயங்களை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அப்சர்வேஷன் பவர் அதிகரிச்சிடும் சொன்னால் கேட்பாங்க சார் நான் சொன்னால் கேட்பாங்களா அதுக்கு ஒரு டேட் குறிச்சு கொடுங்க நான் சொன்னால் ஒருத்தங்க கேட்கணும் அப்படின்னா நீங்கள் திருவோண நட்சத்திரத்தை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டயத்தில் போய் அவங்க கேட்டாங்கன்னா நிச்சயமா அதை படிக்கும் அப்படி ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இவங்களுக்கு தான் அந்த திருவோண நட்சத்திரக்காரங்க வீடு கட்டுறாங்க ஒரு தோட்டம் வச்சிருக்காங்க காடு வச்சுருக்காங்கன்னா அந்த ஒரு அடி பிரச்சனை வரும் பக்கத்து வீடு பிரச்சனை ஒரு அடி பிரச்சனை ரெண்டு அடி மூணு அடி பிரச்சனை நில பிரச்சனை சின்ன சின்ன பக்கத்து வீடு தகராறுகள் சிம்பிளாக எட்டி பார்க்கும் இந்த திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டா பக்கத்து வீடு கூட அரிசி அனுசரிச்சு போய்கிட்டாங்கன்னா ரொம்ப விசேஷம் இல்லைன்னா ஏதாவது தேவையில்லாம உங்களுக்கு அந்த தலைவலிகள் வரும் தேவையில்லாத போராட்டங்கள் வரும் அப்படிங்கிறது ஒண்ணு தன்னுடைய குழந்தை மேல தீவிர அன்போட பற்றோட இருக்கிற நட்சத்திரத்துல திருவோணமும் ஒண்ணு குழந்தையை விட்டுவே கொடுக்கவே கொடுக்காது குழந்தைக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ண தயாரா இருக்கு அப்படின்னா ஒரு நட்சத்திரம் அது திருவோணம் தான் அப்படிப்பட்ட ஒரு வில் பவர் நட்சத்திரம் திருவோணம் சூப்பரா வேலை செய்யுங்க திருவோணத்துக்கு வந்து அவ்வளவு பவர் சாதாரண நட்சத்திரம் இல்லைங்க திருவோணம் ரொம்ப பிரமாதமான நட்சத்திரங்க அந்த பெருமாளுடைய நட்சத்திரம் இல்லையா திருவோணம் அதுக்கு எவ்வளோ பவர் இருக்கும் குறிப்பா கும்பகோணத்துல திருநாகேஸ்வரங்கிற ஊருக்கு ஊர்ல ராகு கோயில் இருக்கும் எல்லாருமே அதுக்கு பக்கத்துல ஒரு ஒரு கால் கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்லயே ஒப்பிலியப்பர்ன்னு ஒரு கோயில் இருக்கும் பெருமாளுடைய கோயில் இந்த திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அந்த ஒப்பிலியப்பர் கோயில் விசேஷம் இருக்கும் ஒரு ஒரு குறிப்பிட்ட மாதத்துல அந்த திருவோணம் வர்ற அன்னைக்கு அன்னைக்கு ஒரு அற்புதமான விழா நடத்தும் நடத்துறாங்க அப்போ அந்த திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் நம்ம வழிபடும் போது உங்களுக்கு புத்திர பேரு குழந்தை பேரு அதே போல உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் வளர்ச்சி இடம் நிலம் வீடு வாகனாதி யோகங்கள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு நீங்க திருவோணத்துல சப்போஸ் பிறந்திருந்தா நீங்க திருப்பதி வேங்கடவனையும் ஒப்பிலிய வழிபாடு பண்றது ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு நன்மை சேர்க்கின்ற ஒரு விஷயமாக கருதப்படுது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் திருவோணம் நட்சத்திரம் இந்த திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு வந்து இந்த விலங்குல வந்து பார்த்தீங்கன்னா பெண் குரங்கு சொல்லப்படுது பெண் குரங்கு மரத்துல வந்து விருச்சத்துல வந்து எருக்கு மரம் எருக்கு மரம் சொல்லப்படுது பறவையில வந்து நாரை நாரை சொல்லப்படுது அன்னப்பறவையும் சொல்லப்படுது அன்னப்பறவையும் சொல்லப்படுது இவங்களுக்கான பரிகார கோவில் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் திருப்பார்கடல் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற பிரசன்ன வெங்கடாச்சல பெருமாள் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அப்படிங்கிற ஒரு ஆலயம் இந்த கோயிலுக்கு உங்க ஜென்ம நட்சத்திர நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கிற கர்ம வினைகள் தோஷங்கள் போராட்டங்கள் அஹ் தொந்தரவுகள் கடன் நோய் வழக்கு எதிரி பகை நீப்ப உங்களுக்கு எதெல்லாம் நமக்கு வேணாப்பான்னு நினைக்கிற தோஷங்கள் இருக்கோ அதெல்லாம் விலக்கி கொண்டு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அமைப்பில் திருவோண நட்சத்திர அன்பர்கள் இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாளை போய் வழிபடணும் வேலூர் மாவட்டத்தில் திருப்பார் கடல் ஊர் பேரே இருக்கு பாருங்க எப்பேற்பட்ட ஊர் பாருங்க திருப்பார்கடலுங்கிற இடத்துல இந்த கோயில் இருக்கு நீங்க கூகுள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரும் நீங்க போய் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மனநிறைவு ஒரு வளர்ச்சி நூறு சதவீதம் இருக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை திருவே திருவ திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பெருமாளுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வந்தா கூட உங்களுக்கு சிறப்பா இருக்கும் திருவோணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல் நட்சத்திரம் தெய்வங்களிலேயே திருன்ற அடைமொழி கொண்ட நட்சத்திரத்துல தெய்வம் பிறந்திருக்கு அப்படின்னா ஒண்ணு பெருமாள் திருவோணத்துல இன்னொன்று திருவாதிரை அஹ் அப்படிங்கிறதுல இப்ப சிவபெருமானும் நடராஜரும் அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானும் எல்லாம் நடராஜர்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இவர்கள் பெருமாளுடைய வழிபாடை எடுக்க எடுக்க மன நிம்மதி கிடைக்கும் இவர்கள் முன்கோபத்தை விடுத்து அஹ் நல்ல அன்பு பாசத்தோடு இருக்கணும் சில நேரங்கள்ல இவங்களுக்கும் தந்தைக்கும் தாய்க்கும் சில நேரங்கள்ல கோபங்கள் சேராம போறது போராட்டமா இருக்கிறது நெருக்கடி வர்றது வரும் என்ன காரணம்னா இவங்க ராசிக்கு சூரியன் அஷ்டமாதிபதியா வர்றது ஸ்தானாதிபதி பாதகாதிபதியா வந்தது இப்ப அப்பா அம்மா வாழ்க்கையில பாத்தீங்கன்னா போராட்டம் இருக்கு திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய தாய் தந்தையினுடைய வாழ்க்கையில ஒரு போராட்டம் இருக்கும் ஸோ இந்த திருவோண நட்சத்திர அன்பர்கள் அம்மா அப்பாவை நிறைய நேசிப்பாங்க ஆனா இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு அவர்களால் ஏதேனும் உதவி செய்ய முடியாத சூழல் கூட சில நேரங்களில் ஏற்படலாம் ஆனா தாய் தந்தையரை ரொம்ப நேசிக்கிற நட்சத்திரம் திருவோணம் அப்படின்னா அதுவும் மிக அல்ல இவர்களுக்கு பட்டினிக்கு தீனி கெட்ட பின்பே ஞானிங்கிற மாதிரி திருவோண நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு சொல்லி புரிய வைப்பதை விட பட்டால் தான் திருந்துவார்கள் என்ற அமைப்பில் இருக்கின்ற நட்சத்திரம் திருகோணம் ஆகவே இவர்கள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போதும் நிதானமாக பொறுமையாக கவனமாக எடுத்து வைக்க வேண்டும் அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நல்ல நிம்மதி ஏற்பட்டு மன உளைச்சலில் இருந்து இவர்கள் வெளியில் வந்து ஒரு நல்ல தரமான நிம்மதியான மன உளைச்சல் இல்லாத வாழ்க்கையை இவர்கள் வாழ முடியும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு பெருமானுடைய ஆசிர்வாதம் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கப்பெற அந்த நாராயணர் உங்களுக்கு அருள் குறியட்டும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுறை